ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி மூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நுண்ணிய நிலைதான் மகா நிலையாகும். இந்திரபிரஸ்தின் இந்திர சபை அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்குது. இந்திரன் அப்படின்னா எப்பொழுதும் ஞான மழை பொழிபவர், முட்கள் நிறைந்த காட்டில் பசுமையை கொண்டு வருபவர். அந்த மாதிரியான இந்திர சபை, இதைதான் பரிகளினுடைய சபை, அதாவது தேவதூதர்களினுடைய சபை, அதாவது எப்பொழுதும் பறக்கக்கூடியவர்களுடைய சபை அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்குது. பரிகளுடைய ரெக்கை மிகவும் பிரசித்தமானது. இந்திரபிரஸ்தில் பரிகளை தவிர வேறு யாரும் வசிக்க முடியாது. யார் தன்னை ஆத்மான்னு புரிஞ்சிக்காம உடல் அப்படி நினைக்கிறாங்களோ அவங்க தான் மனிதர்கள். அப்படி தேக அபிமானம் இருக்கிறவங்க இந்திரபிரஸ்தில் வசிக்க முடியாது. இந்திரபிரஸ்தில் வசிப்பவர்களுக்கு தேக அபிமானத்தில் இருக்கும் மனிதர்களினுடைய துர்நாற்றம் உடனே அனுபவம் ஆயிடும்னு பாபா சொல்றார். அந்த மாதிரி இந்திரபிரஸ்தின் வாசியாக மனிதர்களுடைய துர்நாற்றம், அதாவது தேகத்தினுடைய துர்நாற்றத்தில் இருந்தும் தூரமாக இருப்போராக தன்னை இந்திர சபையினுடைய பரிகள் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்கிறார். ஞானம் மற்றும் யோகாவினுடைய ரெக்கைகள் உறுதியாக இருக்குதான்னு கேட்குறாங்க. ஒருவேளை ரெக்கை உறுதியாக இல்லை அப்படின்னா பறக்க விரும்பினாலும் கூட அடிக்கடி கீழே வந்துடுவாங்க. தேக அபிமானம் மற்றும் தேகத்தின் பழைய உலகம், பழைய சம்பந்தங்கள்ல இருந்து எப்பொழுதும் மேலே பறந்துக்கிட்டே இருக்கீங்களா? அதாவது இதை விட்டு விலகிய உயர்ந்த நிலையில நிலைச்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. கொஞ்சமாவது தேக அபிமானம், அதாவது மனித தன்மையினுடைய துர்நாற்றம் இல்லையேன்னு கேட்குறாங்க. தேக அபிமானம் இருக்கிறவங்க இந்திரபிரஸ்தவாசியாக ஆக முடியாது. தேக அபிமானம் மோசமான துர்நாற்றம் அப்படி அனுபவமாகுதான்னு கேட்குறாங்க. எப்படி துர்நாற்றத்திலிருந்து விலகிடுவாங்க, மேலும் அதை அகற்றுவதற்காக ஏதாவது வழியை பயன்படுத்துவாங்க இல்லையா? அதே மாதிரி தேக அபிமானத்தை அகற்றுவதற்கான சாதனத்தை உபயோகிக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இது சாதாரண சபை கிடையாது, இது தெய்வீக சபை, பரிஸ்தாக்களினுடைய சபை. தன்னை பரிஸ்தா அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஒரு நொடியில் இந்த உடலின் உலகத்திலிருந்து விலகி தன்னுடைய உண்மையான நிலையில நிலைத்திருக்க முடியுமான்னு கேட்குறாங்க. இந்த ட்ரில் செய்ய தெரியுமா? எப்போ விரும்புகிறீங்களோ, எங்கே விரும்புகிறீங்களோ, எவ்வளோ நேரம் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரியான நிலை இருக்க முடியுமான்னு கேட்குறாங்க.
இன்று அமிர்த வேளையில் பாப்தாதா குழந்தைகளுடைய ட்ரில்லை பார்த்துட்டு இருந்தாங்களாம். அதில் என்ன பார்த்தாங்க அப்படின்னா, ட்ரில் செய்வதற்காக நேரத்தினுடைய விசில் ஊதியுடன் வரவங்க வரிசைக்கிரமமாக வந்துட்டு இருந்தாங்க. வந்து சேர்றவங்க அதிகமாக இருந்தாங்க. ஆனால் மூன்று விதமான குழந்தைகளை பார்த்தோன்னு பாபா சொல்கிறாங்க. ஒன்று நேரத்தை கழிக்கிறவங்க, இரண்டாவது நியமத்தை கடைபிடிக்கிறவங்க, மூன்றாவது அன்பை பெறுறவங்க மற்றும் அன்பை கொடுக்கிறவங்க. ஒவ்வொருவர்களினுடைய தோற்றம் அவங்கவுங்களுடையதாக இருந்தது. புத்தியை மேலே கொண்டு செல்றவங்க தந்தைக்கு சமமானவராகி தந்தையோடு சந்திக்கிறவங்க குறைவாக தான் இருந்தாங்க. ஆன்மீக ட்ரில் செய்கிறவங்க ட்ரில் செய்ய விரும்பினாங்க, ஆனால் செய்ய முடியாமல் இருந்தாங்க. காரணம் என்னவாக இருக்கும்னு கேட்குறாங்க பாபா. எப்படி இன்றைய நாட்களில் உடல் பயிற்சி செய்வதற்கு கூட மெல்லிசாக இருக்கணும், மெல்லியவராக இருக்கும் நிலை தேவையாக இருக்கு இல்லையா? பருமனாக இருக்கக்கூடாது. பருமனாக இருப்பதும் சுமையாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக ட்ரில்லிலும் அப்படி விதவிதமான சுமை இருக்கிறவங்க, அதாவது பருமனான புத்தி இருக்கிறவங்க பலவிதமானவர்கள் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி பருமனான உடல் கூட வகை வகையாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி ஆத்மாக்களினுடைய சுமை நிறைந்த தோற்றமும் வகை வகையாக இருந்துச்சு. ஒருவேளை ஆன்மீக கேமரா மூலமாக ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்னா, அல்லது கண்ணாடி மாளிகையில் இந்த விதவிதமான தோற்றத்தை பார்த்தீங்க அப்படின்னா மிகுந்த சிரிப்பு வரும். எப்படி உங்களுடைய உலகத்தில் வகை வகையான போஸ்கள் அடங்கிய மிகவும் நகைச்சுவை நிறைந்த காட்சிகளாக நாடகத்தில் காமிக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி அங்கேயும் அதிகமாக சிரிப்பாங்க இல்லையா? சிரிப்பூட்டும் காட்சிகளை பார்ப்பீங்களா? அந்த மாதிரியும் அதிகமானவங்க இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. பருமனான நிலை காரணமாக தன்னை வளைக்க விரும்பினாலும் வளைக்க முடியாமல் இருந்தாங்க. மேலே செல்வதற்கு பதிலாக அடிக்கடி கீழே வந்துடுவாங்க. விதரூப நிலையை அனுபவம் செய்வதற்கு பதிலாக விஸ்தாரங்கிற மரத்தின், அதாவது அநேக எண்ணங்களுடைய மரத்தில் குழப்பம் அடைஞ்சிடுவாங்க. பருமனான புத்தி உள்ளவங்களுடைய போசை சொல்லிட்டு இருந்தோம். ஆன்மீக உரையாடல் செய்ய அமர்றாங்க. ஆனால் ஆன்மீக உரையாடலுக்கு பதிலாக தன்னுடைய மற்றும் பிற ஆத்மாக்களுடைய புகார்களின் முழு ஃபைலையும் திறந்து அமர்ந்துடுறாங்க. முன்னேறும் கலையினுடைய அனுபவம் செய்வதற்காக அமர்றாங்க. ஆனால் பாப்தாதாவுக்கு சாக்கு போக்கினுடைய கலைகளை அதிகமாக காண்பிக்கிறாங்க. பாப்தாதாவுடைய எதிரில் சுமையை இறக்கி வைக்க வராங்க. ஆனால் சுமையை இறக்குவதற்கு பதிலாக தந்தையினுடைய ஸ்ரீமத் படி நடக்காத காரணத்தினால அநேக விதமான அலட்சியம் செய்யும் நிலையின் சுமையை தன்மேல் ஏற்றிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி அநேக விதமான சுமையுள்ள மிகவும் சுமையான ஆத்மாக்களின் காட்சிகளை பார்த்தோன்னு பாபா சொல்கிறாங்க.
நியமத்தை கடைபிடிக்கும் ஆத்மாக்களுடைய காட்சியும் மிகவும் சிறப்பு சிரிப்புக்குரியதாக இருக்குது. அது என்னன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. தந்தையினுடைய எதிரில் மகிமை செய்வதற்கு பதிலாக, தந்தை மூலமாக அனைத்து சக்திகளை பிராப்தி செய்வதற்கு பதிலாக தூக்கத்தினுடைய போதையின் பிராப்தி அதிகமாக கவருது. பாதி போதையும் இருக்குது, நேரத்தின் முடிவுக்கான காத்திருத்தலும் இருக்குது. தந்தையோடு முழு ஈடுபாட்டிற்கு பதிலாக அரை தூக்கத்தினுடைய போதையின் ஈடுபாடு அதிகமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா ஆத்மாவினுடைய சுமையான நிலை தான். அதாவது பருமன். எப்படி இன்றைய நாட்களில் டாக்டர்கள் பருமனை குறைக்க சொல்கிறாங்க, எடையை குறைக்க செய்கிறாங்க, மெல்லியவர்களாக ஆக்குறாங்க. அதே மாதிரி பிராமணர்களுக்கும் ஆத்மா மேல் என்ன எடை மற்றும் சுமை இருக்குதோ, அதாவது பருமனான புத்தி இருக்குதோ, அந்த சுமையை அகற்றி நுண்ணிய புத்தியாக ஆக்குங்கன்னு சொல்கிறாங்க. தற்சமயம் இந்த விசேஷ பரிவர்த்தனை தான் வேணும், அப்போதான் இந்திரபிரஸ்தின் பரிகளாக ஆவீங்கன்னு சொல்கிறாங்க. பருமனை குறைப்பதற்கான உயர்ந்த சாதனம் எது? உணவு விஷயத்தில் பத்தியம் மற்றும் உடற்பயிற்சி. பத்தியத்திலும் கூட அளவு நிர்ணயம் செய்யப்படுது இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் புத்தி மூலமாக அடிக்கடி அசரி நிலையுடைய பயிற்சி செய்யணும். மேலும் புத்திக்கான உணவு எண்ணம், அதில் பத்தியம் வைக்கணும். எந்த நேரம் எந்த எண்ணம் அப்படிங்கிற அந்த உணவை சுவீகாரம் செய்யணுமோ அந்த நேரம் அதையே சுவீகாரம் செய்யணும். வீணான எண்ணம் அப்படிங்கிற அதிகப்படியான உணவு இருக்கக்கூடாது. அப்படி வீணான எண்ணங்களின் உணவின் பத்தியம் இருக்கட்டும். வீணான எண்ணங்களின் உணவின் பத்தியம் இருக்கணும். பத்தியத்தை கடைபிடிப்பதற்காக சுய கட்டுப்பாடு வேணும். இல்லை அப்படின்னா பத்தியத்தை முழுமையான ரூபத்தில் கடைபிடிக்க முடியாது. சுய கட்டுப்பாடு அப்படின்னா எந்த நேரம் எப்படி விரும்புகிறீங்களோ அங்கே புத்தி ஈடுபடணும். அப்போ தான் நுண்ணிய புத்தி உடையவராக ஆவீங்க. நுண்ணியம்தான் மகா நிலை. எப்படி உடலை பொறுத்தவரை மெல்லியதாக இருப்பது தான் பர்சனாலிட்டி, அதே போல் புத்தியினுடைய நுண்ணிய தன்மை மற்றும் ஆத்மாவின் மெல்லிய அதாவது லேசான நிலை பிராமண வாழ்க்கையினுடைய பர்சனாலிட்டி. அப்படின்னா இப்போ என்ன செய்யணும்? அநேக விதமான பருமனை அகற்றுங்க. பருமனினுடைய விஸ்தாரத்தை பின்பு சொல்வோம். சுமையினுடைய அநேக விதங்களின் விஸ்தாரத்தையும் பின்பு சொல்வோம். அப்படி இன்றைய பயிற்சிக்கான செய்தியாக என்ன இருந்ததுன்னு பாபா கேட்குறார். சுமையின் பருமன், இதை அகற்றுவதற்காகவே லட்சியம் வச்சு தன்னை பரிஸ்தா அதாவது மெல்லிய லேசானவராக ஆக்குங்க.
நல்லது. அந்த மாதிரி இந்திரபிரஸ்தத்தின் வரிகளுக்கு நொடியில் இந்த உலகை விட்டு விலகி பரலோகவாசியாக ஆகக்கூடிய, எப்பொழுதும் தந்தைக்கு சமமானவராகி தந்தையோடு சந்திப்பை செய்யக்கூடிய நுண்ணிய புத்தி உடைய, அதாவது மகான் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. இந்த நேரம் மேலே, அடுத்த நேரம் கீழே, அப்படி இந்த அளவு எக்ஸசைஸ் செய்வதற்கான பயிற்சி இருக்குதான்னு கேட்குறாங்க. யாருக்கு பயிற்சி இருப்பதில்லையோ அவங்களுக்கு கடினமாகத்தான் செய்ய முடியும். ஆன்மீக எக்ஸசைஸ் செய்வதற்கான அனுபவிகளாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஒரு நொடியில் விதைரூப நிலையில் நிலைச்சிருங்க அப்படின்னு இப்போ டைரக்ஷன் கிடைக்குது. எப்படி டைரக்ஷன் கொடுத்தவுடன் ஒரு நொடியில் செய்கிறாங்க இல்லையா, இதே மாதிரி உயர்ந்ததிலும் உயர்ந்த நிலையில் நிலைச்சிருங்க அப்படின்னு டைரக்ஷன் கிடைச்சா நிலைச்சிருக்க முடியுமா அல்லது நேரம் எடுக்குமான்னு கேட்குறாங்க. ஒருவேளை ஆசிரியர் கையை உயரே தூக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கையை உயர தூக்கல அப்படின்னா ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க? வரிசையிலேருந்து வெளியே வந்துடு அப்படி தானே சொல்லுவாங்க. வரிசையிலேருந்து வெளியேற்றிடுவாங்க தானே இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் வெளியேற்ற வேண்டியது கிடையாது. ஆனால் தானாகவே தீவிர முயற்சியாளர் வரிசையிலிருந்து வெளியே வந்துடுவாங்க. முயற்சி செய்பவரின் வரிசையில் வந்துடுறாங்க. ஒருவேளை மேடையில் நல்ல உடற்பயிற்சியை காண்பிக்கணும் அப்படின்னா திறமை நிறைந்த குரூப்பாக எது இருக்குமோ அதுதான் மேடையில் வரும் இல்லையா? அதுக்காக ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடையக்கூடிய குரூப் தேவையாக இருக்குது. அப்படி ஃபஸ்ட் அப்படின்னா ஃபாஸ்ட், அதாவது வேகமாக முயற்சி செய்யக்கூடியவங்க. ஒருவேளை ஃபாஸ்ட் முயற்சியாளர் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு இல்லை, இரண்டாம் குரூப்பாக ஆயிடுச்சு இல்லையா? யார் பருமனாக இருக்கிறாங்களோ அவங்களால வேகமாக செல்ல முடியாது. எந்த விதமான சுமையோ பருமனோ இருக்க வேண்டாம். நிரந்தர யோகா செய்ய முடியல அப்படின்னா இதற்கான அர்த்தம் சுமை, பருமன் இருக்குது, சுமை கீழே கொண்டு வந்துடும். கீழே கொண்டு வருவதே சுமை இருக்குது அப்படின்னு நிரூபிக்குது. தேக உணர்வு கீழே கொண்டு வருவது, தேக உணர்வு கீழே கொண்டு வந்துடுது. எப்படி தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவர், அவருடைய நிவாச ஸ்தானமும் உயர்ந்ததிலும் உயர்ந்தது. அவருடைய காரியம் மற்றும் குணம் உயர்ந்ததிலும் உயர்ந்தது அப்படின்னா உங்கள் அனைவருடைய வசிக்கும் இடம், குணம் மற்றும் காரியம் உயர்ந்ததிலும் உயர்ந்ததுதான் இல்லையா?
தந்தைக்கு சமமானவர்கள் தான் இல்லையா? உயர்ந்த நிவாச ஸ்தானத்தை சேர்ந்தவங்க, உயர்ந்த குணம் மற்றும் காரியம் செய்பவங்க கீழே எப்படி வர முடியும்? வரக்கூடாது. ஆனால் வந்துடுறாங்க. அப்படின்னா அவரை முதலாவது முயற்சியாளர் அப்படின்னு சொல்லுவோமா அல்லது இரண்டாவதுன்னு சொல்லுவோமா? லட்சியமோ ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கானது, ஆனால் அது லட்சணம் இரண்டாவதுனுடையது. அப்படின்னா இது எப்படி முடியும்னு கேட்குறாங்க பாபா. அமரணும் ஃபர்ஸ்ட் கிளாஸில், ஆனால் டிக்கெட் வாங்கி இருக்கிறாங்க செகண்ட் கிளாஸுக்கு. பிறகு எப்படி ஃபர்ஸ்ட் கிளாஸில் அமர முடியும்? மாதர்களும் கன்னிகைகளுமோ விசேஷமான அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா இவங்க மிகவும் ஏழையானவங்க. தந்தையோ ஏழை பங்காளன் அப்படின்னு மகிமை செய்யப்படுது. செல்வந்தர்களுக்கானவர் கிடையாது. எப்படி ஏழை விரைவில் பதவி அடைய முடியும்? செல்வந்தர் அடைய முடியாது. அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க ஏழை தான். ஆகையினால ஏழை தான் விரைவில் பதவி அடைய முடியும். அப்படி குமாரிகளும் மாதர்களும் அதிர்ஷ்டசாலி. இவங்க சங்கமயுகத்தில் குமாரியாகவும் மாதாவாகவும் ஆகியிருக்கிறாங்க. சரித்திரத்திலும் கோபி வல்லபருடன் கோபிகைகளை தான் மகிமை செய்யப்படுது. கோபர்களுக்கு குறைவாகவே இருக்குது. அப்படி கோபி அதாவது பெண் உடல்ல இருக்கீங்க அப்படின்னா அதிர்ஷ்டசாலிகள் தான். சங்கமிகத்தில் முதலில் பெண்கள் என்பது தந்தையினுடைய கோஷம். சுயம் பிரம்ம பாபாவும் மாதர்களிடம் சமர்ப்பணம் செய்தார். பிரம்ம பாபாவுக்கும் மாதா குரு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? எப்படி இந்த அளவு அதிர்ஷ்டம் நிறைந்தவர் நீங்கள், அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவங்களாக நீங்கள் இருக்கீங்க. அப்படி தன்னுடைய அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சிருக்கீங்களா இந்த அளவுக்குன்னு கேட்குறார். மற்றும் ஏற்று நடந்து கொண்டு இருக்கீங்களா? ஒன்று தெரிந்து கொள்வது, இன்னொன்று ஏற்றுக்கொள்வது மற்றும் நடப்பது. மாதர்களுடைய பதவியும் குறைந்தது கிடையாது. நீங்கள் அந்த மாதிரியான மாதர்கள். யாருக்கு சிவபாபாவுடன் பங்கு இருக்குது? இந்த அளவு போதை இருக்குதா? இந்த அளவு குஷி இருக்குதா? இந்த நிலையில் இருந்தீங்க அப்படின்னா குஷியில் பறந்துக்கிட்டே இருப்பீங்க. பரிகள் எப்பொழுதும் பறந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நீங்களும் அந்த மாதிரி சங்கமயுகத்தினுடைய பரிகள். யார் தந்தையோடு அவ்யக்த வதனம் மற்றும் மூல வதனத்தில் பறந்துக்கிட்டே இருக்கீங்க? பறப்பது அப்படின்னா தியானத்தில் செல்வது கிடையாது. ஆனால் புத்திங்கிற விமானத்தினால எப்பொழுதும் பறந்துக்கிட்டே இருங்க. புத்திங்கிற விமானம் மிக பெருசு. புத்தி மூலமாக எப்போ விரும்புகிறீங்களோ, எங்கே செல்ல விரும்புகிறீங்களோ அங்கே சென்றடைஞ்சிருவீங்க.
பர்மனான புத்தியால் செல்ல முடியாது, ஆனால் நுட்பமான புத்தி மூலமாக செல்ல முடியும். அப்படின்னா இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பாபா கேட்குறார். முற்றிலும் இந்த உலகத்தின் பற்றுதலிருந்து விலகிய நிலையில் இருக்கணும். அதே மாதிரியான முயற்சி தான் இருக்குது இல்லையா? இந்த உலகத்தில் என்னதான் இருக்குது? சாரமற்ற உலகத்தில் நமக்கு என்ன வேலை இருக்குதுன்னு கேட்குறார். அப்படியானால் பின்பு ஏன் செல்றீங்க? எங்கு நமக்கு ஒரு வேலையும் இல்லையோ அங்கு செல்வது இருக்குமா என்னன்னு கேட்குறார். ஆகினால இப்போ புத்தி மூலமாக செல்வதை முடிவு கட்டுங்க. எப்போ பிராப்தி எதுவுமே கிடையாது, எந்த லாபமும் இல்லை அப்படின்னா ஏன் புத்தி செல்லுது? நேரம் வீணாகும் இல்லையா? பிறகு திரும்பி வர வேண்டியதாக இருக்கும். திரும்பி வர்றதுலையும் நேரம் மற்றும் சக்தி வீணாகும். ஏன் அப்படி வீணாக்குறீங்க? இப்பொழுது இருபத்தொரு ஜென்மங்களுக்காக மிக குறைந்த நேரத்தில் சேமிக்கணும். அப்படியானால் கிடைத்திருக்கும் இந்த கொஞ்ச நேரத்தையும் வீணாக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒரு வினாடி வீணாக்குவது அப்படின்னா ஒரு ஜென்மத்தின் பிராப்தியை வீணாக்குவது. அந்த அளவு மகத்துவம் சங்கமிக நேரத்துக்கு இருக்குது. நல்லது. எப்போதும் குஷியில் இருக்கீங்க தான் இல்லையா? எப்பொழுதாவது அழுவதே இல்லையே. ஒன்று கண்களால் நீர் வடிப்பது மற்றும் இன்னொன்று மனதால் நீர் வடிப்பது. அப்படி மனதினுடைய நீரும் வரக்கூடாது. மனதில் துக்க உணர்வுகள் வருவது அப்படின்னா மனதில் நீர் வடிப்பது. இரண்டு விதமான நீரையும் வடிக்கக்கூடாது. அழுவதிலிருந்து விடுபடணும். இப்போ யார் யார் அழறாங்களோ அவங்க இழக்கிறாங்க, யார் சிரிக்கிறாங்களோ அவங்க அடையிறாங்க. ஆக்கினால ஒரு பொழுதும் தவறாக கூட துக்கமான உலகத்தை பார்க்கக்கூடாது. அனுபவிகள் எப்பொழுதாவது ஏமாற்றம் அடைவார்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏமாற்றம் அடைந்து விட்டார்கள் என்றால் பின்பு ஏமாற்றம் அடைவாரா? பிறகு துக்கமான உலகத்தில் ஏன் செல்றீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு தடவை குழியில் விழுந்தவங்க இன்னொரு தடவை விழுவாரா? இந்த குழியும் முற்றிலும் கொடூரமான நரகம். இதில் விழுவதற்கான எண்ணமோ கனவுல கூட வரக்கூடாது. அப்படி மாதர்கள் பல கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்தவர்கள். தந்தையோ அதே உயர்ந்த பார்வையில் பார்க்குறாங்க. சௌபாக்கியசாலியாக அல்ல, பல மடங்கு பல கோடி மடங்கு பாக்கியசாலியாக பார்க்குறாங்க. சௌபாக்கியசாலி ஆவதோ சாதாரண விஷயம், ஆனால் பல கோடி மடங்கு பாக்கியசாலியாக ஆகணும். எப்பொழுதும் குஷியாக இருங்க. தந்தையினுடைய பொக்கிஷங்களை நினைவு செஞ்சுக்கிட்டே எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்திருங்க. இந்த அளவு பொக்கிஷம் முழு கல்பத்தில் எந்த ஜென்மத்திலும் கிடைக்காது. அப்படின்னா எவ்வளோ குஷியில் பறக்கணும். பரிகள் கீழே வர்றது கிடையாது, மேலே பறந்துக்கிட்டே இருக்கும். எப்பொழுதும் ஒருவரின் அன்பிலேயே மூழ்கி இருக்கிறவங்க தான் இல்லையா? ஒரு தந்தையை தவிர வேறு எந்த ஒரு ஈடுபாடும் கிடையாது. ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் கிடையாது.
தவறுதலாக கூட இன்னொரு பக்கம் புத்தி போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாபா. அனைத்து தொடர்புகளை துண்டித்து ஒருவருடன் தொடர்பை இணைச்சிக்கணும். இதுதான் தந்தையோட டைரக்ஷன். எப்பொழுதும் மனதில் இருந்து ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த ஆலாபனை தான் வெளியாகிட்டு இருக்கணும். இதைத்தான் இடைவிடாது ஜெபிப்பது அப்படின்னு சொல்கிறது. ஒருவர் இன்னொருவரை விட முன்னுக்கு செல்லணும். யாரை பார்த்தாலும் அவர் நம்பர் ஒன் அப்படின்னு தென்படணும். அனைவரும் நம்பர் ஒன் ஆகணும் என்பதுதான் எல்லா குழந்தைகளுக்காக தந்தையினுடைய விருப்பமாக இருக்குது. நம்பர் ஒன் அப்படின்னா எப்பொழுதும் வெற்றி அடைபவர். நம்பர் ஒன் அப்படின்னா எப்பொழுதும் வெற்றி அடைபவர். வெற்றி ரத்னங்கள் தோல்வி அடைபவர்களாக இல்லாமல் தோற்கடிப்பவர்களாக இருப்பாங்க. சக்தி அப்படின்னா பாவத்தை வென்றவங்க. பாபா சக்தின்னா பாவத்தை வென்றவங்கன்னு சொல்கிறாங்க. நல்லது. வரதானம் பகுத்தறியும் மற்றும் நிர்ணயம் செய்யும் சக்தி மூலமாக சேவையில் வெற்றி அடையக்கூடிய வெற்றி மூர்த்தி ஆகுக. சேவையில் வெற்றி அடையக்கூடிய வெற்றி மூர்த்தி ஆகணும் அப்படின்னா அதுக்கு பாபா சொல்கிறாங்க, யார் பகுத்தறியும் சக்தி மூலமாக தந்தையை, தன்னைத்தானே, நேரத்தை, பிராமண பரிவாரத்தை மற்றும் தன்னுடைய உயர்ந்த காரியத்தை அறிஞ்சு பின்பு என்ன ஆகணும், மேலும் என்ன செய்யணும் அப்படின்னு நிர்ணயம் செய்கிறாங்களோ அவங்க தான் சேவை செய்கிறாங்க. காரியம் மற்றும் உறவு நெருக்கத்தில் வந்து எப்பொழுதும் வெற்றி அடைகிறாங்க அவங்க தான். எண்ணம், சொல், செயல் மூலமாக அனைத்து விதமான சேவையில் வெற்றி மூர்த்தி ஆவதற்கான ஆதாரம் பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பகுத்தறியும் மற்றும் நிர்ணயம் செய்யும் சக்தி தான் சொல்கிறாங்க. ஸ்லோகன்: ஞானம் யோகத்தின் லைட் மைட் மூலம் சம்பன்னமானீர்கள் என்றால் எந்த ஒரு சூழ்நிலையையும் ஒரு நொடியில் கடந்துருவீங்க. எந்த ஒரு சூழ்நிலையையும் ஒரு நொடியில் கடக்கணும் அப்படின்னா ஞானம் யோகத்தினுடைய லைட் மைட் மூலம் சம்பன்னமாகணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.